கருமாரி நான் உந்தன் கால் பிடித்த நாள் முதலாய் கண்ணீருக்கிடமில்லையாச்சி. கால காலமெல்லாம் நாம் பட்ட கவலை எல்லாம் மலையேறி மலையேறி போச்சு. அந்த மலையேறி மலையேறி போச்சு. பண்பட்ட சமுதாயம் உண்டாக்க வேண்டியே மனசெல்லாம் புண்பட்டு போச்சு. தாயே மனசெல்லாம் புண்பட்டு போச்சு. உந்தன் பாதம் தன்னை கண்ட நாள் முதலாய் இந்த சமுதாயம் பண்படலாச்சு. இந்த சமுதாயம் பண்படலாச்சு. கல்விதான் கற்றுத்தான் வெற்றி தான் பெற வேண்டும் என்றெண்ணந்தான் மனதில் உருவாச்சு. கற்ற கல்வியின் படியேதான் நடக்கத்தான் கருமாரி கருணைத்தான் துணை புரியலாச்சு. கற்ற கல்வியின் படியேதான் நடக்கத்தான் கருமாரி கருணைத்தான் துணை புரியலாச்சு. அன்பையும் அறத்தையும் வளர்க்கத்தான் நாளும் அயராது பாடுபடலாச்சி. தாயே அயராது பாடுபடலாச்சி. அகிலாண்டீஸ்வரி பாதம் தன்னை கண்ட நாள் முதலாய் அன்புதான் செழித்தோங்கலாச்சி. எங்கும் அன்புதான் செழித்தோங்கலாச்சி. சிற்றின்பமில்லாத பேரின்ப வாழ்க்கையை வாழதான் மனம் விரும்பியாச்சி. தாயே வாழதான் மனம் விரும்பியாச்சி. சிவகாமி அன்னையின் பாதம் தன்னை கண்ட நாள் முதலாய் சிற்றின்பம் அழிந்தே போயாச்சி. எங்கும் பேரின்பம் பெருகி வரலாச்சி. சிற்றின்பம் அழிந்தே போயாச்சி. என்னுள் பேரின்பம் பெருகி வரலாச்சி. கருமாரி நான் உந்தன் கால் பிடித்த நாள் முதலை கண்ணீருக்கிடமில்லை அது ஆச்சி. கருமாரி நீ எந்தன் கைவிட்ட போதிலும் நான் உந்தன் கால் விட மாட்டேன். தாயே நான் உந்தன் கால் விட மாட்டேன். தாயே நான் உந்தன் கால் விட மாட்டேன். ஓ.